ஏன் ஏன் பொறுமையாக பிரிங்க.
அவசரம் எனக்கு. இது வரையிலும் நான் லைஃப்ல கிஃப்டே பிரிச்சது கிடையாது. எனக்கு கிஃப்ட்டு.
அது உங்கள் gift கிடையாது. உங்களுக்கு நான் சொன்னேனா?
அப்புறம் எதுக்கு பிரிக்க சொன்னேன்?
உங்கள் gift கிடையாது, உங்களுக்கெல்லாம் கிடையாது, எனக்கு தான்.
என்னடி பாக்ஸாக வந்திருக்கு?
உடையாமல் எடுங்க. நான் ஆசைப்பட்டது மிட் நைட் டீலில் போட்டேன். அவருக்கு வேறு gift வேணுமாம்ல. இங்கே பிரிங்க.
என்னடி இது? என்னடி இதெல்லாம் வாங்குற?
ஆமாம் ஆமாம், மாடியில் போய் டீ எடுத்துகிட்டு போய் குடிங்க.
என்னடி இருக்கு இதுல?
நல்லா இல்லை லூசுன்னு சொல்லாதீங்க.
என்னமோ லூசா வாங்கி வச்சுட்டு டீ ஊற்றி சாப்பிட்றதா இது? சாப்பிட்லாமா?
டீ கப்புங்க. ஏன்?
கலர் கலராக இருக்கு. ஓஹோ, சரி சரி சரி. இது கலர் அடித்து பெயிண்ட் அடித்த மாதிரி தெரிஞ்சு. டஸ்ட்லாம் ஊது. இப்போ எப்படி எடுக்குது இது? இது முன்னாடி சொல்லிட்டு தானே இருக்க. இது எப்படி எடுக்குது? அப்படியே உடச்சிட்டு தான். அப்புறம் சரியில்லைன்னா உடஞ்சிருச்சுன்னா பேக்கிங் பண்ணுறது எப்படி?
ம், எவ்வளோ அழகாக இருக்குது,
நல்லா இருக்கு. நல்ல டீ போட்டு எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் கொடுத்துரு. ஆ ஆமாம், இது போதும், கொஞ்சம் போதும். ஏன்?
சூப்பராக இருக்குது. நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் ஒரு வைப்ரேட்டிங் கலரில்.
ஆமாம். எல்லாத்துக்கும் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க எடுத்துங்க எடுத்துங்கன்னு கொடுத்துட்டு.
இப்போ சொல்லுங்கள், பிடிச்சிருக்கா? உங்களுக்கு எந்த கலர் கப்பு வேணும்?
எனக்கு என்றைக்குமே ப்ளூ. அப்புறம் இது நல்லா இருக்கு, இந்த கலரும் நல்லா இருக்கு.
Blue, TL blue. இப்போ பிரிக்கும் போது அப்படி திட்டுறீங்க.
நாங்களாம் அப்படி தான் நல்லா இருக்கு.
You like it? Return போட வேணாம்ல? அப்படியே பொத்துன்னு கீழே விழுவணுமா?
Tea coffee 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 tea tea.
Tea, coffee, coffee, tea, tea.
இந்த பிஸ்னஸ் ஒன்று தான் இன்னொன்று சைடில் இது செஞ்சிருக்கு.
Tea.
Coffee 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 tea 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 coffee coffee. அம்மா ஒரு டீ ஒன்று கொண்டாம்மா. எவ்வளோம்மா ஒரு டீ? 500?
2K.
என்னது 2Kவா? ஏ அப்பா, இவங்க பெரிய ஆள் தான்மா இவங்க. நல்லம்மா, நான் டீ தாம்மா கேட்டேன்.
Yellow colour கிளாஸில் கொடுத்தா 1000,
ஆ ஆ
இதில் கொடுத்தா 2000, ரெட்டில் கொடுத்தா 3000, TL blue 4000,
ம் ஐயோ, ஆ
5000,
இவ்வளோ ரேட்டு வச்சு விற்கிறியா?
6000.
இவ்வளோ ரேட்டு வச்சு விற்கிறீ? இல்லை இவ்வளோ இல்லைம்மா, இவ்வளோ ரேட்டு வச்சு கொடுக்குறிய.
அப்படியே கொடுத்தேன்னா 6000, 7000 இருக்காங்க.
ம்
இங்கே பார்த்தீங்களா, பேச்சுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை.
பசிக்குது.
DD DD.